சங்கீதம் தொண்ணூற்றி ஆறாவது சங்கீதத்திலே பத்தாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, தொண்ணூற்றி ஆறாம் சங்கீதம் தொண்ணூற்றி ஆறாம் சங்கீதம் பத்தாவது வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், ஆகையால் பூச்சர சக்கரம் அசையாதபடி உறுதியாயிருக்கும், அவர் ஜனங்களை நிதானமாய் நியாயம் தீர்ப்பார் என்று ஜாதிகளுக்குள்ளே சொல்லுங்க. நம்முடைய ஆண்டவர் ஜனங்களை எப்படி நியாயம் தீர்ப்பாராமா சொல்லுங்க? நிதானமாய் நியாயம் தீர்ப்பார். நம்முடைய தேவன் வந்து அவசரமாய் நியாயம் தீர்க்கிறவர் அல்ல. நம்ம வந்து நிறைய காரியங்களே அவசரமாய் நியாயம் தீர்க்கிறோம். அவர் சகல ஞானி. ஆனால் நம்முடைய தேவன் சகல ஞானியாய் இருந்தும் தன்னுடைய ஜனங்களை நிதானமாய் நியாயம் தீர்ப்பார். மெதுவா, அவசரமே இல்லாம பார்த்து பொறுமையா நாட்களை கொடுத்து. இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். தொண்ணூற்றி எட்டாவது சங்கீதத்திலே ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது, தொண்ணூற்றி எட்டாவது சங்கீதம் ஒன்பதாவது வசனம், அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார், பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை நியாயத்தோடும் நியாயம் தீர்ப்பார். ஆமே, அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார், பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை நிதானத்தோடும் நியாயம் தீர்ப்பார். எப்படி நியாயம் தீர்ப்பாராமா சொல்லுங்க? நிதானமாய். அவசரப்பட்டு அவர் கடிந்து கொள்ள மாட்டார், அவசரப்பட்டு அடிக்க மாட்டார், அவசரப்பட்டு அவர் தண்டிக்க மாட்டார். எப்படி தண்டிப்பாராமா? நிதானமாய். சோ இந்த ஜெபத்தில் இருக்கிற எத்தனை பேருக்காக ஆண்டவர் இந்த வார்த்தை பேசுறாருன்னு எனக்கு தெரியல. ஆனா ஆண்டவருடைய பிள்ளையை ரொம்ப பொறுமையா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய வாயினுடைய வார்த்தைகளில் நீங்க ரொம்ப பொறுமையா தான் இருக்கணும். நீங்க அவசரப்படவே கூடாது. உங்க வாழ்க்கையில சில முடிவுகளை எடுக்கிறதற்கு நீங்கள் ரொம்ப பொறுமையா தான் இருக்கணும். நீங்க அவசரப்படவே கூடாது. உங்களுடைய வாழ்க்கையிலே சில காரியங்களை வாங்குவதற்கு, சில காரியங்களை விற்பதற்கு, இது எல்லாத்துக்கும் நீங்க எப்படி இருக்கணும்னா ரொம்ப பொறுமையாய் பார்க்கலாம். தாங்க முடிஞ்ச அளவுக்கு தாங்குங்க. அவமானங்களை, நிந்தைகளை அவ்வளவு சீக்கிரமா ஒரு காரியத்தை என்ன பண்ணக்கூடாதுன்னா நீங்க டிசைட் பண்ணவே கூடாது. சில நேரங்கள்ல வந்து சில கண மனைவிகள் வந்து கணவனாரை பார்த்து திட்டுவாங்க, ஐயோ இவருடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தையை புடுங்கிறதுக்குள்ள நம்ம உயிரே போயிடும், ஏன் அதை டிசைட் பண்ணி போ போங்கன்னா போ போங்கன்னு சொல்ல வேண்டியது தானே, இப்படி உட்கார்ந்து யோசிக்கிறீங்க, இப்படி உட்கார்ந்து பண்றீங்க, அனுப்பிவிட வேண்டியது தானே. பெண்கள் பெண்களை குறைவாய் சொல்லலை, பொதுவாக பெண்கள் எல்லாரும் ஏவாளுடைய ஜெனரேஷனாக இருக்கிறதுனால கொஞ்சம் அவசரம், கொஞ்சம் அவசரம். உங்களுக்கு என்ன பண்ணணும்னா உடனே அதை டிசைட் பண்ணணும். கணவனார் ஒருவேளை அந்த ரொம்ப லோ ஸ்லோவாக சொல்றாரு அப்படின்னா, இன்னும் இந்த மாதிரி ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு இருக்கிறீங்க, இன்னும் எத்தனை நாள் தான் பொறுமையா இருக்கிறது, அது படக்குன்னு சொல்லி தொலைய வேண்டியது தானே. வாயே திறக்க மாட்டார், அமைதியாக உட்காரு. எப்படி திட்டுவாங்க தெரியுமா சிலர்.
ஏவாள் பார்த்தீங்கன்னா சத்துரு சொன்ன உடனே உடனே போய் அவ்வளோதான், பார்க்கறதுக்கு நல்லா இருக்குதா, நல்லதா கெட்டதா, புடுங்கடா, புடுங்கி சாப்பிட்டு அவ்வளோதான், கணவனாரும் கொடுத்துட்டான். அந்த மாதிரி சில சில சகோதரிகளுக்கு உடனே நடந்துடணும், நினைச்ச உடனே நடந்துடணும். அதில் வெயிட் எல்லாம் பண்ண முடியாது, அதெல்லாம் யோசிக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை. ஆனால் சிலர் பார்த்தீங்கன்னா மீசையை கடிச்சிட்டே உட்காந்துருப்பாங்க பாருங்களேன், அவ்வளோ சீக்கிரமாக பதில் சொல்லவே மாட்டாங்க. ஆனால் அந்த நிதானத்துக்கு பின்னாடி நிறைய அர்த்தங்கள் இருக்கிறது. நிறைய அவங்க யோசிக்கிறாங்க, நல்லா வருமா வராதா, கரெக்டாக பண்ண முடியுமா. அப்போ நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா, ஒரு காரியத்தை துவங்குறதுக்கு முன்னாடி பிரச்சனை இல்லை, துவங்குனதுக்கு பிறகு யோசிக்க கூடாது நீங்கள். அதனால எல்லாரும் இன்றைக்கு முழுக்க முழுக்க கர்த்தர் சமூகத்தில் கேளுங்க, நானோ என் பிள்ளைகளோ எந்த விஷயத்துக்கும் என்ன பட முடியாதுன்னு அவசரப்படவே கூடாதுப்பா. காத்திருக்கணும் ஆண்டவரே, காத்திருக்கணும். ஆமென் சொல்லுங்க. காத்திருந்து பலன் அடைவே, காழுகு போல பறப்பே, காகத்தின் வம்சம் நான் அல்ல, சிங்கத்தின் குட்டிதானே. காத்திருந்து பலன் அடைவே, காழுகு போல பறப்பே, காகத்தின் வம்சம் நான் அல்ல, சிங்கத்தின் குட்டிதானே. கரங்களை உயர்த்தி இயேசுவே, சோவே ஏ சோவே. இந்த ஜெபத்துல இருக்கிற எல்லாருக்கும் இறங்குங்க ஆண்டவரே, இறங்குங்க ஆண்டவரே, இறங்குங்க ஆண்டவரே, இறங்குங்க. ஏ சோவே ஏ சோவே. எல்லாம் எனக்கு நீரே, எல்லாம் எனக்கு நீரே, எல்லாம் எனக்கு நீ. ஒரு விஷயம் கூட எல்லாரும் சேர்ந்து சொல்லும், காத்திருந்து காத்திருந்து பலன் அடைவே, காழுகு போல ஓ காகத்தின் வம்சம் நான் அல்ல, சிங்கத்தின் குட்டிதானே. ஓ காத்திருந்து காத்திருந்து பலன் ஹல்லேலூயா போல பரப்பே, காகத்தின் வம்சம் நான் அல்ல, சிங்கத்தின் குட்டிதானே. சொல்லுவோம் இயேசுவே, இயேசு. முழங்கால் படியிட்டு இருக்கிற ஒவ்வொருவர் மேலும், இந்த ஜெபத்துல கலந்து கொள்கிற ஒவ்வொருவர் மேலும், ஒவ்வொரு வீடுகளிலையும் இந்த ஆராதனையை எந்த இடம் இடத்துல இருந்தெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்களோ அங்கெல்லாம் அங்கெல்லாம் இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற எல்லார் மேலையும் கர்த்தருடைய மகிமை. ஓ ஏ ஹalleluya, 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 ஹalleluya. இயேசுவே, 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 இயேசுவே. சோவே எல்லாம் எனக்கு நீரே, எல்லாம் எனக்கு நீரே, எல்லாம் எனக்கு நீரே, எல்லாம் எனக்கு நீரே. ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல். ஒரு சபை போதகர் வந்து தான் நடத்தி கொண்டிருந்த இடத்துல பயங்கரமான பிரச்சனையினால அந்த இடத்த காலி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அப்போ அவருடைய வீட்டினுடைய மாடியில அவர் திருச்சபையை கட்டுவதற்காக முடிவெடுத்தார். அதற்கு பல லட்சங்கள் ரூபாய் செலவாகும், சிம்பிளா பண்ணலாம் அப்படின்னு நினைச்சாரு. அப்போ ஒருத்தர் வந்து கொஞ்சம் காணிக்கை கொடுத்தாரு, அதை வச்சு அந்த வேலையை ஆரம்பிச்சாரு. வேலை நிற்கிறது மாதிரி இருக்குது. அப்போ திருச்சபையில் இருக்கிற ஒருத்தர் வந்து சொன்னாராமா, பாஸ்டர் ஒரு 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 லட்சம் ரூபாய் நம்ம லோன் எடுத்துருவோம். அந்த லோன் எடுத்துட்டோம்னா மாதம் மாதம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் கட்டினா போதும், அந்த லோனை அடைச்சிடலாம், நம்ம வேலையை ஈஸியாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே இவரும் வந்து இது நல்ல ஐடியா தான் இருக்குது, நம்ம வேணால் அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது ஒரே ஒரு வார்த்தை சொன்னாரம்மா அந்த பிரதர்கிட்ட, பிரதர் எதுக்கும் அவசரப்பட வேண்டாம், இருப்போம், ஆண்டவர் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஏழு நாள் திருச்சபையிலே ஃபாஸ்டிங் ப்ரேயரை அறிவிச்சாரம்மா. ஏற்கனவே இருக்கிற இடத்துல ரெண்டு மூணு பேர் மட்டும் வாங்க, நம்ம ஒரு ஏழு நாள் ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஏழு நாள் அவர் வெயிட் பண்ணி அந்த சண்டே அவருடைய வீட்டில் அவர் ஜெபம் முடிச்சிட்டு இருக்கும்போது அவரை சந்திக்கிறதுக்கு ஒரு ஊழியர் வந்திருக்கிறார். பொதுவாக விசுவாசிங்க வந்து காணிக்கை கொடுக்கறது கொடுப்பாங்க, ஆனால் ஒரு ஊழியர் வந்து காணிக்கை கொடுக்கறது அப்படின்றது வந்து அது சுலபம் தான், குறைவு தான் கொடுக்குறாங்க, ஆனால் குறைவு.
அப்போ இவர் இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. சும்மா உங்க பார்க்க தான் வந்தேன், ஜெபம் பண்ணிட்டு போக வந்தேன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணாராமா. ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு அந்த ஊழியக்காரர் இவருடைய கையில நீ சர்ச்சு கட்டுறதுக்காக ஒரு காணிக்கை அப்படின்னு சொன்னா அந்த காணிக்கை ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்துச்சாமா, ஃபிஃப்டி தௌசண்ட். அப்போ ஆண்டவர் ஊழியக்காரர்கிட்ட பேசினாராமா, நீ பொறுமையா இருந்தல்லப்பா, நீ அவசரப்படலை இல்லை, அதனுடைய பரிசு தான் இதுன்னு சொன்னார். அப்போ அந்த ஊழியக்காரர் முடிவெடுத்தாராமா, இனி என் தேவைக்காக நான் அவசரப்படுவதே இல்லை, அவர் நினைத்தால் அந்தந்த நேரங்களிலே எனக்காக வந்து சேரும். அவசரப்பட வேண்டிய சூழ்நிலையில இருக்கும்போது கூட தாவீது அவசரப்படவே இல்லை. நீங்கள்